பாருமா, உனக்கு உட்காரவே தெரியல. தினம் உனக்கு சொல்லி தரணுமா? யாராவது வந்து பார்த்தாங்கன்னா நான் தான் உன்னை இப்படி உட்கார வச்சேன்னு என்ன தப்பா நினைப்பாங்க. ஒழுங்கா உட்காரு. ஐயா, இதுக்கு முதல்ல இருந்தது தேவையில்ல, கொலுசு மட்டும் தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி ஒழுங்கா உட்காரல உன்னை நான் குச்சி எடுத்து அடிப்பேன்.
ఏమిరా
ఇక్కడ చూడు నాన్న.
నేను చూడరమ్మా படி.
ஏமா இப்ப என்ன சூடா இருக்கு? சூடு சூடுன்ற. முதல்ல நீ என்ன சூடு? ஐயா ஆ ஒன்னா ஒப்பனை கூடாதுமா. அந்த ஆள் சிரிச்சானாவே எனக்கு பயமா இருக்கு. நான் நேற்று பாடத்தை எங்க விட்டேன்? அங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆ ஆ
చీ.
சீயா ஆ ஆ சரிப்பட்டு வராது, நம்மள எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும் போல. ஆ நீ புது பாடம். ஆ இம் மா அம்மா சொல்லு பாடம்.
ఆ అంటే అది కాదు. ఆ ఇన్ బ அன்பு.
ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா வம்பு. ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கலாம், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கலாம்னு வாங்க. உங்ககிட்ட இருந்து பாடத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஆ உனக்கும் பிடிச்சது எனக்கும் பிடிச்சது. ஆ இப்பில் ஆப்பிள் சொல்லு பாக்கலாம்.
అది నాకు ఇష్టం లేదు, మీకు ఇష్టం అంటే నువ్వే తిన్ను.
நானே தின்றதா? பெரிய பெரிய ஐட்டம்லாம் வேணாம், ஒரு சின்ன ஐட்டம். இ லை இலை சொல்லு பார்க்கலாம்.
అది కాదు. ఈ ఇన్ బ ఇం ఇన్బం.
அதை இப்படி கூட சொல்லலாம்.
ఏమి?
இ இம் சை இம்ச.
யோ வாத்தி, நான் அப்ப இருந்த என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணுக்கு ஏடா கூடத்தனமா எதை எதையோ சொல்லி கொடுக்கறேன். அவ மெதுவா தமிழ் கத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது வாயில எது நுழையுதோ அந்த மாதிரி வார்த்தையா சொல்லி குடியா.
அதைத்தான் முயற்சி பண்றேன், முடியலையே. இந்த பார் புஜ்ஜி, உனக்கு தமிழ் வருது, ஆனா வரும்போது அங்கங்க அடிபட்டு தட்டு தடி மாதிரி வருது. உனக்கு தமிழ் பளிர்னு வரணும்னா நான் ஒரு குறள் சொல்லித்தரேன். அந்த குறளை மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு பதில் நீயே வாத்தியார் ஆயிடலாம். பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன். எங்க சொல்லுமா? உனக்கு என்ன டப்பிங்கா பண்ணுவாங்க? நீ தான் சொல்லணும், சத்தமா சொல்லு. அகர. பாரு, நான் பாக்கிறதுக்கு தான் இப்படி இருப்பேன். ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன். நாலு தடவை சொல்லி கொடுப்பேன். நாலு தடவையிலே நீ புரிஞ்சுக்கலனா அஞ்சாவது தடவையும் சொல்லி கொடுப்போமா?
నాన్న
ஏமிரா
గురుగారు
யோ வாத்தி, கொட்ட ஒத்தையா கொட்ட ஒத்து.
కొట్టలేదయ్యా కొట్టలేదు. బుజ్జిమా, నువ్వు నల్ల పొన్ను వழிయాத. నువ్వు மட்டும் இந்த திருக்குறளை చెప్పిస్తేనే మీకు ఏమి ఇష్టమో నేను ఇస్తానమ్మా. చెప్పుమా, చెప్పు చెప్పు.
తొందరగా తల్లన్న, గురుగారు తొంగిడిపోయారు.
தள்ளிட்டு தானம்மா வர்றேன், வயசாகி போச்சுல்ல.
పోనాన్న, ఆయనకి గురుగారు ఎవరో నల్ల తల్లారు தெரியுமா?
மங்கா
ఏనన్నా కోపంగా చూసుకుంటావు? ఆ రోజు సన్నంగా చూసినప్పుడు గురుగారు ఎంత బాగా తల్లినారు.
மங்கா, வாத்தி வயசு புள்ள, ரொம்ப தெம்பா தள்ளி இருப்பான். யோ வாத்தி, நீ ஆளு சின்ன ஆளா இருந்தாலும் தள்ளுறதுல ரொம்ப பெரிய ஆளியா.
తొందరగా తల్లానా.
தொந்தரவு பண்ணாதம்மா. உன்கிட்ட வாத்தி எதை பார்த்து மிரண்டானோ நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறான்.
எவன் ஒரு மனிதன் இரண்டு மணி நேரம் ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறானோ அவன் அந்த துறையில பெரிய ஆளாயிருவான்றது ஒரு தத்துவம்டா. சிந்திக்கிறான். எங்க அப்பா கண்ணா, சிந்திக்கிறியா? எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டியோ நீ பெரிய ஆளாயிட்டடா. இந்த பாரு, நீ மட்டும் பெரிய ஆளானா போதாது, என் மத்த ஸ்டூடெண்ட் பெரிய ஆள் ஆகணும். அதனால நீ என்ன சிந்திக்கிறியோ அதை மத்தவங்க சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லுப்பா.
இந்த ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பதிலா ஒரு பொம்பளை டீச்சர் பாடம் கத்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உங்களை வீராப்புல வீசிட்டோம்னா நாளைக்கு நாமல்ல வருங்காலோட நடக்கணும். மரியாதை என்னமா ஆடுது? உனக்கு நான் மரியாதை எப்படி சொல்லி கொடுத்தேன்? என்னம்மா
కాల్ మీద కాల్ పోటీ உட்கார்ந்து చెప్పేసినారు.
என்னது கால் மேல கால் போடுறதா? என் காலை என் மேல போடுறதுதான் மரியாதை. உன் காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேரு வேற. எடு. கொட்டலேதையா கொட்டலேது.
யோ வாத்தி, எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நான் குருதட்சணை கொடுக்கும் போது பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு பைசா குறைவா கொடுத்தனே, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் என் பொண்ணுக்கு தமிழ் கத்து கொடுக்காம தலைமறைவாயிட்டேன். இந்த ஐயா அந்த பதினஞ்சு பைசா.
என்ன பைசா சிவப்பா இருக்குது? திஷ்டி பூசணிக்காய் எடுத்திய?
யோ வாத்தி,
அது இல்ல புண்ணாக்கு, போற போக்க பார்த்தா உன் பொண்ணு எனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்துரும் இருக்குது. தப்பி தவறி நான் தமிழ் பாட ஆரம்பிச்சா கதலை எண்ணி விதலாயே அப்படின்னு ஒரு கதையை சொல்லுது. நான் எங்கேயும் உன் வீட்டு பக்கம் வர்றது?
గురుగారు గురుగారు, మీరెందుకు గురుగారు ఇంత బాధపడుతున్నారు? ఇనిమే నేనే మీ ఇంటికి వచ్చేస్తాను, మీకెందుకు గొడవ?
பாத்தியா, உன் எதிர்க்கே என்ன குறவா பரவானது. நான் எப்படியா பாடம் நடத்துறது?
யோ வாத்தி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வேற நாள் குறிச்சிட்டேன் என் பொண்ணு கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
அதனால நீ என்ன பண்ற, உடனடியா என் பொண்ணை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் ஆரம்பிச்சிடு பாடத்தை. போ,
రండి పోతాము.
வாசல்லையே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ఏం గురుగారు, మీకు నా మీద ఇష్టం లేదా?
என்ன உன் மேல இஷ்டம் இல்லை நீ எவனா சொல்லுவானா? நீ மட்டும் தமிழ்ல மாட்டலாடு, அப்புறம் என் மேல உனக்கும் உன் மேல எனக்கும் இஷ்டம் தன்னால வந்துடா.
அந்த சல்பட்டா சொன்ன சரியா போச்சு. மாமா மங்கா இங்க.
தப்பா நினைக்காதீங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
எத?
தத்த தமிழ
ஐயோ, அப்ப வெளிய, மக உள்ள, உள்ள வெளிய, சரியான மங்காத்தா குடும்பம் போல இருக்கே. மாமு, மங்கா வெளியவா, மங்கா வெளியவா. இது அப்படியே தெலுங்குல சொல்லுங்க.
மங்கா பைட்டிக்கிறா, மங்கா பைட்டிக்கிறா.
உங்க அப்பனும் மாமனும் பிளாஸ்டிக் சாமான் ஏலம் போடுற மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டானுங்க. கிளம்பு.
என்ன இது இழுப்பு வந்துருச்சா?
சின்ன பாண்டி, Manga my wife, my wife.
yo, பாடம் தான் சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ள பதற.
That's good. மங்சி கம்மியா சென் பாண்டி, இனிமேந்து நீ மங்காக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும்னா இவங்க வீட்டுக்கு தான் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கணும். மங்கா, you follow me.
மாப்பிள்ள நானே கொஞ்சம் நேரத்தோட வரப்படாது. என் பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க, நான் உங்க பொண்ணு மட்டுமா வச்சிருக்கிறேன்? அது இல்லைங்க, சுத்துப்பட்டு பத்து கிராமத்துக்கு நான் தான் வாத்தியாரு. எத்தனை பொண்ணு கவனிச்சு வர வேண்டியிருக்கு.
கோவிச்சுக்காத வாத்தியாரே, என் பொண்ணுக்கு சீக்கிரமா தமிழ் கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளட்ட ஒப்படைக்கிறனோ அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துரும்.
அது என்ன நகை பொட்டியா?
பொட்டி
சேவிங் செட்டா?
இல்லைங்க, அது வந்து எங்க குடும்ப பொட்டி, பரம்பரை பொட்டி, ஒரே ஒரு பொட்டி. அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி.
ஒருவேளை சவப்பட்டியா என்னமோ, நமக்கு எதுக்கு அது?
அது என்ன தவலுக்கார மாதிரி கையில உர?
உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறல, இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன். புஞ்சுமா எவர் வச்சுனா சூடு.
குருகார் வந்துட்டார், குருகார் வந்துட்டார்.
குருகாரன் வந்துட்டாரா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, நீ குருகார் வந்துட்டாருன்றியா? வாத்தியார் வந்துட்டார் அப்படி செப்பு.
ஓ வாத்தியார், வாத்தியார் பையில தட்டு.
பையில என்ன தட்டா? நான் இன்னும் அந்த நிலைமைக்கு போலையே. ஓ, கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா? அது ஒரு பெரிய கதமா. நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசைக்கல்ல வச்சு தோசை போட்டேன். தோசைக்கல்ல எண்ணெய் இல்ல, கை என்ன பசியா இருந்தது, வீணா போகுதுன்னு தொடச்சேன், சுட்டுருச்சு.
ஐயோ பாவம் வாத்தியார், வாத்தியார் நீங்க காலையில இருந்து பத்தினியா?
காலையில இருந்து பத்தினியா? நான் எப்பவுமே பத்தினி தாமா. ஓ, இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா? ஆமா, பசிக்குது. நீ ஏதாவது வச்சிருக்கிறியா? என்னது கலர் கலரா ஒரு வித்தியாசமா இருக்கு?
ఇది ఆంధ్ర దోశ గోంగూర చట్నీ.
பாத்தியா, தோசையிலேயே ஆந்திராவுக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆமா, எங்க ஊர்ல குழி பணியாரெல்லாம் இருக்குது, உங்க ஊர்ல அதெல்லாம் இருக்காதே.
ఆ మీ దండ పనికి చాలా బాగుందండి, తినండి.
மாமா, எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு. உன் பொண்ணு என்னடா நான் தமிழ் கத்துக்கிறேன் தமிழ் கத்துக்கிறேன் சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறேன்னு கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க. நீ என்னடானா உன் பொண்ணை கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க. இனிமேல் நான் யாரையும் சுத்த விட போறதில்ல, எல்லாரையும் சுட்டு தள்ள போறேன்.
சுட்டுடாதீங்க மாப்பிள்ள, சுட்டுடாதீங்க. என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன், அதுல சுடுங்க மாப்பிள்ள. இதுல சுட்டு என்ன கொன்னுடாதீங்க மாப்பிள்ள, கொன்னுடாதீங்க.
இந்த ஜுஜுபி வேலை என்கிட்ட வேணாம். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
வேணாம் மாப்பிள.
ஊரை கூட்ட போறேன், பஞ்சாயத்துல இந்த அழுக்கு பெட்டியை நான் உடைக்க போறேன். இது வரைக்கும் இந்த பெட்டிக்குள்ள அடங்கியிருந்த உன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே பத்து பேருக்கு முன்னாடி சிங்க் சிக்கா சிங்க் டங்கு டக்கா டங்குன்னு தெரிய போகுது. அதுக்கப்புறம் உன் மக மங்கம்மாவை என்ன விட்டா வேற யாரு கட்டிப்பா? ஐயோ, கால்ரா விட மோசமான ஜாதியா இருக்கு.
மாப்பிள வெட்டிய விடு மாப்பிள.
என் எதிர்காலமா அந்த புத்து சம்பாதிக்க.
மங்க எனக்குதான். மாப்பிள வெட்டிய விடு.
யோ, என்னையா இதெல்லாம்? கிழிந்த செருப்பு, தேய்ந்த துடப்பம்.
அதான் எப்படிங்கிற
இந்த அசிங்கத்தை நான் சொல்லக்கூடாது மாமா, நீயே சொல்லு.
அதை எப்படி மாப்பிள சொல்லுவேன்?
உன் வாயாலதான்.
சொல்றேன் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நான் ஆந்திர மாநிலத்துல புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அடிக்கடி ஒரு பொண்ணு என் கடைக்கு புண்ணாக்கு வாங்க வருவா. அவ ஒரு மாதிரியா இருப்பா. எனக்கு அவ மேல ஒரு கண்ணு. ஒரு நாள் புண்ணாக்கு வாங்க கடைக்கு வந்தா நானும் அவ பின்னாடியே அவ வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த அசிங்கத்தை நான் சொல்றேன். எங்க மாமா அவ வீட்டுக்குள்ள போன உடனே அவ புருஷன் என் மாமனை ஒத்த பனைமரத்துல கட்டி இதே தொடப்பத்தால இதே செருப்பால அடி அடின்னு அடிச்சு பின்னிட்டான். அன்னைக்கு இடம் மாறின கண்ணுதான் இன்னி வரைக்கும் இங்கேயே இருக்கு. இரு தொண்டையில சொல்றேன்,
மாப்பிள, என் கண்ணு இடம் மாறினாலும் அந்த பொண்ணு இடம் மாறல மாப்பிள.
மானம் கெட்ட என் மாமா இனிமே உன் பொண்ண என்ன தவிர வேற யாரு கட்டுவா? Tell me. ஐயோ, அங்க பாருங்க.
యారు?
What is that?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கூடி ஐயாவோட பைக்கில்.
மங்கம்மா, என்ன காரியம் பண்ணிட்டம்மா, என்ன காரியம் சேசாவு?
Marudhu, my wife, my wife, my wife.
அபிட்
மாமா, காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க. ஆனா அதை விட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லுச்சு. அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். மங்கா, நான் செப்சன் கரெக்டா?
అవును నాన్న, బాబా చెప్పిన చాలా కరెక్ట్. మామా, అప్పా, ఎంగ్ల ఆశీర్వాదం பண்ணுங்க.
அட்டென்ஷன்.
என்ன குண்டு முழங்க எங்களை வாழ்த்துறீங்களா? இருந்ததே ஒரே குண்டு, அதுவும் வேஸ்ட்.
மங்கா, உன்னை நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன்.
முக்கியமானதே முடிஞ்சு போச்சு. எதை பத்திடா கேட்க போற?
நான் கேட்பேன். மங்கா, இந்த சின்ன பாண்டி கிட்ட நீ எதை பார்த்துமா மயங்கின?
செப்ப ஒத்து ஒத்து.
பரவாயில்ல, கேக்குறாங்கல்ல, நீங்களே சொல்லிடுங்க.
என் பொண்டாட்டியை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் என் தலையெழுத்து ஊரறிய சொல்லும்படி ஆயிடுச்சு. కదలన్ని విదలాయ కాపురముం రెండాయ నిన్న తెచ్చిన కుందేలి నేటికి కూరాయ.
కుందేలి చంపిన వాడు చచ్చి ఇవాటికి ఆరు నెలలాయి.
ஜூட்.
என்ன தொங்கிருச்சு தலை?
மங்கா, இத கேட்டு என் உடம்புல இருக்க தெம்பெல்லாம் போயிடுச்சு. டேய் சல்பட்டா, மரியாதையே போச்சு.
என்னடா மருது?
என் கையெடுத்து மங்கா தலை மேல வை.
ம்,
மங்கா, நீ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும். டேய் சல்பட்டா, மறுபடியும் என் கையெடுத்து கீழே வைடா.
சரிடா.
டாவா, உடம்புல தெம்பு வரட்டும், பேத்துறேன்.